அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் உம்தத்து சாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற பாடத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரை அல்லாஹு தஆலா இக்கிதாபை சரியாக 145 பாடங்கள் வரை கிதாபு ஜக்காத் என்ற தலைப்பினின் கீழ் நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். அடுத்ததாக 146வது பாடமாக வியாபார பொருட்களினுடைய ஜக்காத்தில் 146வது பாடமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 145வது பாடத்தில் நாம் கண்டோம் வியாபார பொருட்களினுடைய அந்த அதிலே நாம் எவ்வளவு ஜக்காத் என்பதை நாம் கண்டோம். அதற்கு பிறகு நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம் என்ன அப்படின்னா, வியாபார பொருட்களினுடைய ஜக்காத்தில் முழுமையான நிசாப் அளவில் தங்கம் வெள்ளி என்று இப்பாடத்திற்கு தலைப்பிட்டு இருக்கிறோம். வியாபார பொருட்களில் முழுமையான அந்த தங்கம், அது மாதிரி நிசாப் அளவு, அந்த அளவுக்கு தொகையை கொண்டு ஒரு பொருளை ஒருத்தர் வியாபார பொருளை வாங்கினார், அதை விற்றார், அது சம்பந்தமான விஷயங்களை பாடத்தில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹு தஆலா பயிலுகின்ற கல்வியில் மேலும் வளர்ச்சியை தருவானாக, பரக்கத்தை தருவானாக. மேலும் இந்த ரகீப் அறக்கட்டளைகளின் சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இந்த அறக்கட்டளை தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக இதனுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் நம்பர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அருகிலே QR scan வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த உதவி செய்யும் எண்ணம் படைத்தவர்கள் தாராளமாக உங்களது நன்கொடைகளை, சதகா தானங்களை கொடுத்து உதவுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானாக. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற அடிப்படையிலே இச்சேவையை தொய்வின்றி தொடர்வதற்காக தங்களுடைய உயர்வான அந்த உதவியை செய்யுங்கள். அல்லாஹு தஆலா நம் எல்லோரையும் உதவி செய்யும் இடத்தில் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் செல்வோம். இப்பொழுது நாம் தங்கம் வெள்ளி முழுமையான அந்த அளவில் நிசாபுடைய அளவில் படத்தை கொண்டு, ஒன்று தங்கம் அல்லது வெள்ளி, ஆனால் அதனுடைய நிசாபினுடைய அளவை முழுமையான அளவை கொண்டு ஒரு பொருளை ஒரு வியாபாரி வியாபார பொருளை வாங்கினால் இப்போ அந்த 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 ஜக்காத், அந்த பொருளுக்கு உண்டான ஜக்காத்தை எந்த பணத்தை கொண்டு வாங்கினாரோ அந்த பணத்தினுடைய மதிப்பீட்டை கொண்டு அந்த அந்த வஸ்து வியாபார பொருளினுடைய அந்த வஸ்துவிற்கு கடைசியில் ஜக்காத்தினுடைய கணக்கை அமைப்பதா, அல்லது அந்த பொருளுக்குண்டான விலை, அந்த கடைசி ஆண்டு எவ்வளோ பொருளோ அந்த பொருளுக்குண்டான விலையை வச்சு ஜக்காத்தினுடைய கணக்கீடை அளவை கணக்கிடுவதா என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் இப்பாடத்தினுடைய முன் சுருக்கமாக பேசுகிறார்கள். அதுக்கு பிறகு அந்த வியாபாரத்தினுடைய பொருட்கள் அது வாங்கும் பொழுது கடைசியில் அந்த பணத்தை ரொக்கமான அந்த ஊரினுடைய பணம் திர்ஹம் தீனார், அந்த நாட்டில், உதாரணமாக நம்ம நாட்டில் பணத்தை கொண்டு நம்ம வாங்குகிறோம், அல்லது நம் நாட்டினுடைய தங்கத்தை கொண்டு வாங்குகிறோம். இது மாதிரி அல்லது பண்டம் மாட்டுதல், ஒரு பொருளுக்கு பொருளை கொண்டு என்ன செய்கிறதுனா வியாபாரம் செய்கிறது, பணம் கொடுக்காம. அந்த காலத்தில் இந்த முறைகள்லாம் இருந்துச்சு. இப்படி இருந்தால் அதில் எப்படி ஜக்காத் கடமை என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். அது மாதிரி மணி சேஞ்சர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க சேஞ்சர், இப்போ அவருடைய ஜக்காத்துடைய அந்த கணக்கு எப்படி, அது அவர் மீது ஜக்காத் கடமையா, எப்போ அவர் மீது ஜக்காத்து கடமை, கடமை இல்லை என்பதை பற்றி அதையும் கொஞ்சம் விஷயமாக அதையும் சொல்லி காட்டுகிறார்கள். இது மாதிரி சில ஜுசி மசாலாக்கள், வியாபார பொருட்களில் சில ஜுசி மசாலாக்களை சொல்லி காட்டுவார்கள். ஆக நாம் ஜகாத்தினுடைய உட்பிரிவுகளில் இப்பொழுது நாம் வந்து தங்கம் வெள்ளியை கடந்த பாடங்களில் பார்த்தோம். அது மாதிரி விளை நிலங்களில் விளைகின்ற அந்த விளைச்சல்களில் என்ன ஜக்காத் என்பதை நாம் கண்டோம். அது மாதிரி கால்நடைகளில் என்ன ஜக்காத் என்பதை கண்டோம், கண்டு கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அப்போ கால்நடைகளில் விளைச்சலில் பூமியினுடைய விளைச்சல், தங்கம் வெள்ளி 3, வியாபார பொருட்கள் 4, கடைசியாக இப்போ பாக்கி எஞ்சி இருப்பது புதையல். அது மாதிரி சுரங்கத்தில் கிடைக்கக்கூடிய தங்கம் வெள்ளியில் எப்படி ஜக்காத்துடைய அளவு என்பதை பற்றி ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். இப்பொழுது ஜக்காத்தினுடைய உட்பிரிவுகளில் நான்காவது உட்பிரிவில் வியாபார பொருட்களினுடைய ஜக்காத் என்ற அந்த உட்பிரிவுகளில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த பாடத்தில் மென்மேலும் வளர்ச்சியை தருவானாக, பரக்கத்தை கொடுப்பானாக. வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்தை பார்ப்போம். ஃபைனிஷ் தராஹு பினிசாபின் காமிலின் மினன் நக்தைனி பனா ஹவுலஹு அலா ஹவுலின் நக்தி என்று ஆசிரியர் அவர்கள் இதிலிருந்து ஒரு மசலாவை பேசுகிறார்கள். ஃபைனிஷ் தராஹு, அந்த ஜக்காத் கொடுப்பவர், அந்த வியாபாரி, ஹு அந்த வியாபார பொருளை வாங்கினால், ஹூடைய லமீர் அரபு திஜாரா, வியாபார பொருளை ஒரு பொருளை வாங்கினால், பினிசாபின் காமிலின் மினன் நக்தைனி, அதாவது தங்கம் வெள்ளிங்கிறோம், இந்த ரெண்டினுடைய அந்த ரெண்டிலிருந்து ஏதாவது ஒன்று ஒரு அளவு முழுமையான அந்த ஜக்காத்தினுடைய அந்த அளவு, தங்கத்தினுடைய முழுமையான அளவு அல்லது வெள்ளியினுடைய முழுமையான அளவுக்கு உள்ள ஒரு தொகையை கொண்டு, பணத்தை கொண்டோ அல்லது தங்கத்தை கொண்டோ நான் ஒரு வஸ்துவை அந்த முஸ்தரி, அதாவது வியாபாரி வாங்கினால், இஸ்தரான அந்த வியாபாரி வாங்கினால், அவர் வியாபாரம் பண்ணுறக்கூடியவர், அதனால் ஒரு பொருளை வாங்கினார். இப்போ எப்படி ஜக்காத்து அந்த நிசாபு அளவுள்ள தொகையை கொண்டு அல்லது தங்கத்தை கொண்டு, நிசாபு அளவுள்ள தங்கத்தை கொண்டு, தங்கம்னா 85 கிராம், வெள்ளினா 595 கிராம், அப்படின்னு சொல்லி ஷாஃபி மதஹபில் உடைய கணக்கு, ஹனஃபி மதஹபில் 612. இப்போ இதனுடைய ஹவுலான ஹவுலை எதை வச்சு கணக்கிடுறது அப்படின்னா, எந்த நாணயத்தை வைத்து, எந்த பணத்தை வைத்து, உதாரணமாக திர்ஹம், தீனார், இந்திய பணம் அப்படின்னா அந்த பணத்தினுடைய அந்த அளவில் அந்த எந்த பணத்தை கொண்டு அவர் வாங்கினார் அந்த பொருளை, அந்த பணம் எப்போதிருந்து அவரிடம் இருக்கிறதோ அதை கணக்கு வைத்து, அதனுடைய ஆண்டை கணக்கு வைத்து இந்த ஜக்காத்தினுடைய பொருளினுடைய இந்த ஆண்டை அவர் நிர்ணயிப்பார், கணக்கிடுவாரே தவிர இந்த ஜக்காத்து அந்த ரொக்க பணத்தை கொண்டு எப்பொழுது அந்த பொருளை வாங்கினாரோ அந்த பொருளை வாங்கின அந்த நேரத்திலிருந்து ஜக்காத்து கணக்கல்ல, மாறாக அவரிடத்தில் அந்த பணம் தொகை எப்பொழுதிருந்து அவரிடத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து கணக்காக ஆகும் என்பதை ஆசிரியர்கள் பேசுகிறார்கள். அதை கொண்டு கணக்கிடணும். அதாவது அது எப்போது இருந்து இருக்கிறது ஒன்று இருந்தாலும் அந்த அது கணக்கில்லை, மாறாக அந்த தொகை எவ்வளவு தொகையோ அந்த தொகையை வைத்து தான் என்ன செய்யணும், மதிப்பீடு செய்யப்படும். ஜக்காத்தினுடைய அந்த ஹவுலை அமைக்கப்படும். ஆண்டினுடைய துவக்க ஆண்டு, கடைசி ஆண்டு எல்லாமே வந்து அந்த கையிருப்புள்ள அந்த தொகையை கொண்டு தான் அமைக்கப்படும் என்பதை தெளிவாக இதிலே ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். இப்போ அப்போ அதை தான் சொல்கிறாங்க. அப்படி வாங்கினால் ஒரு பொருளை பணா அந்த வாங்கிய அந்த வியாபாரி அமைப்பார், அமைத்து விடுவார், அமைத்து கொள்வார். ஹவுலஹு அந்த வியாபார பொருளினுடைய அந்த வருஷத்தை அவர் அமைத்து கொள்வார். அலா ஹவுலின் நக்தி, எந்த பணத்தை கொண்டு, நக்துனா தங்கத்தையும் எடுத்துக்கிறோம், அந்த பணம் அந்த நாட்டினுடைய பணம், தீனாரோ திரகமோ அல்லது இந்திய பணமோ, அந்த பணத்தினுடைய அந்த பணத்தினுடைய ஆண்டின் மீதுதான் இந்த வியாபார பொருட்களினுடைய அந்த ஜக்காத்தை அமைத்து கொள்வார். அப்போ அந்த பணத்தினுடைய அந்த இருப்பு எப்போ இருந்து இருக்குது அவரிடத்திலிருந்து, அதை அதனுடைய அந்த ஆண்டினுடைய துவக்கத்திலிருந்து அதை அமைத்துக் கொள்வார். உதாரணமாக வியாபாரம் வந்து இப்போ வியாபார பொருளை வாங்கினார் இந்த மாதம் 10வது மாதம்னு வைங்களேன், ஏன்னா அரபி மாதம். ஆனால் அந்த ரொக்க தொகை அவரிடத்துல அந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இருக்குது என்றால், அதை முஹர்ரத்திலிருந்து இருக்குது, முதல் மாதத்துல. அப்போ அந்த ரொக்கத்தினுடைய அந்த ஆண்டினுடைய துவக்க ஆண்டினுடைய கணக்கின் மீதே, அந்த அந்த ஆண்டினுடைய துவக்கத்தின் மீது தான் அந்த பொருளினுடைய ஜக்காத்தினுடைய கணக்கை அவர் ஜக்காத் கணக்கிடுவார் என்று ஆசிரியர் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சரி, ஓ இனிஷ்தராஹு பிகைரி தாலிக்க, சரி முழுமையான தங்கம் வெள்ளியினுடைய அளவுக்கு உள்ள ஒரு தொகையை கொண்டு ஒரு பொருளை வாங்கினார் என்றால் ஜக்காத்து அதனுடைய ஆரம்ப நகது, அந்த பணம் எப்போது இருந்து அவருடைய கைவசம் இருக்கிறதோ அதை வைத்து நாம் அந்த பொருளுக்கு உண்டான ஜக்காத்தை கணக்கிடுவோம் சொன்னோம். சரி, இது ஒன்றும். சரி, அந்த நிசாபுடைய அளவு தொகை அல்லாததை கொண்டு குறைந்த தொகை ஒரு பொருளை அவர் வாங்கினார்.
அந்த வியாபாரி, இனிஷ்தராகு அந்த தாஜிர் வாங்கினால் அந்த வியாபார பொருளை பிகைரி தாலிக்க நிசாபினுடைய அளவு அல்லாததை கொண்டு, இம்மா பிதுனி நிசாபின், அதை விளக்குறாங்க. ஒன்றின் கீழ் நிசாபினுடைய அளவு இல்லாத அந்த தொகையை கொண்டு அந்த பொருளை அவர் வாங்கினால், அவு அல்லது பிகைரி நக்தின், அவு இம்மான்னு சொல்லி இம்மா லத்துஃப் அவுங்கிறது நக்து அல்லாததை கொண்டு, அந்த அவருடைய கையினுடைய அந்த பொருள் அல்லாததை கொண்டு வாங்கினார், அதாவது தொகை அல்லாததை கொண்டு, அல்லது தங்க நாணயம் அல்லாத, தங்கம் நாணயம் அல்லாத, அதாவது பண்டமாட்டுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வஸ்துவை கொடுத்து இன்னொரு வஸ்துவை வாங்குறது, இந்த மாதிரி ஒன்னை கொண்டு அந்த பொருளை அவர் வாங்கினால் ஃபஹவுலுஹு இனிஷ்தராகுங்கிற இந்த ஷர்த்தியத்தான ஜும்லாவுக்கு ஃபஹவுலுங்கிறது ஜவாபியத்தான ஜும்லா. ஃபஹவுலுஹு அந்த பொருளினுடைய அந்த ஜக்காத்தினுடைய அந்த ஆண்டாகிறது மினஷராஇ, எப்பொழுது அந்த பொருளை வாங்குவாரோ வாங்கக்கூடிய அந்த மாதத்திலிருந்து தான் அதனுடைய கணக்கு. நிசாபினுடைய தொகை முழுமையாக கொண்டு வாங்கினால் அதுக்கு ஒரு கணக்கு வேற, தொகை குறைவாக இருந்தால் அல்லது அந்த நாட்டினுடைய நாணயம் அல்ல அல்லது பணத்தொகையை கொண்டு தங்க நாணயத்தை கொண்டு வாங்கலை, அல்லது அந்த நாட்டினுடைய ரூபாய் கொண்டு வாங்கலை, பண்டமாத்து செஞ்சார் என்று சொன்னால் அந்த பொருளை எப்பொழுது வாங்கினாரோ அதிலிருந்து அந்த ஜக்காத்தினுடைய கணக்கை அவர் அமைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் இதிலிருந்து சொல்வார்கள். அடுத்து சொல்கிறார்கள் என்ன அப்படின்னா, ஒயுகவ்விமு மால திஜாரத்தி ஆஹிரல் ஹவுலி பிமா இஷ்தராஹு பி இன் இஷ்தராஹு பினக்தின் வலோ தூனன் நிசாபி. இது வரைக்கும் ஒரு மசாலா சொல்கிறாங்க ஆசிரியர் அவர்கள். என்ன அப்படின்னா, ஒயுகவ்விமு இன்னும் அந்த வியாபாரி விலை நிர்ணயம் செய்வார் வியாபார பொருளிற்கு ஆஹிரல் ஹவுலி, ஆனால் வருடத்தினுடைய அந்த கடைசி அந்த மாதத்தில் தான், ஒரு வருடத்தினுடைய கடைசி மாதம் எப்போவோ அப்போ தான், அப்போ அந்த நிலையில்தான் அவர் என்ன செய்வார், கடைசியில்தான் பொருளினுடைய வியாபார பொருளிற்கு உண்டான விலையை நிர்ணயம் செய்வார். பிமா இஷ்தராஹு பிஹி, வியாபார பொருளினுடைய அந்த விலையை எப்படி நிர்ணயம் செய்வார், ஆரம்பத்தில் எந்த பணத்தை வைத்து, எந்த பணத்தை கொண்டு, பிமா பிஹி உடைய சிலாவுடைய லமீர் மாவை பார்த்து மீளுது, எந்த பணத்தை கொண்டு அவர் வாங்கினாரோ அந்த பொருளை அரது திஜாரத்தை வாங்கினாரோ அந்த பணத்தை கொண்டு, அந்த நாணயத்தை கொண்டு. ஏன்னா அந்த நாணயம் உதாரணமாக துபாயில் வச்சு வாங்கினார் என்றால் அந்த துபாய் நாணயத்தை கொண்டு, இந்தியாவுடைய ரூபாய் என்று சொன்னால் இந்திய நாணயத்தை கொண்டு வியாபார பொருளை கணக்கிடுவார் வருடத்தினுடைய கடைசியில் எந்த பணத்தை கொண்டு வாங்கினாரோ.
அந்த பொருள், அந்த வியாபார பொருளினுடைய அந்த விலையை கொண்டு அந்த விலையை நிர்ணயிக்க மாட்டார். எந்த பொருளை அவர் பணத்தை எவ்வளோ தொகை கொண்டு வாங்கினாரோ அந்த தொகையை தான் கணக்கிடுவார். இனிஷ்தராகு பினகுதீன், அவர் தங்கத்தை கொண்டோ அல்லது அந்த ஊரினுடைய அந்த நாணயத்தை கொண்டோ அல்லது அந்த ஊரினுடைய பணத்தை கொண்டோ அந்த பொருளை அவர் வாங்கியிருந்தால், ஊருடைய லமீர் வந்து அரது திஜாரா, அந்த வியாபாரி வாங்கியிருந்தால், ஒலவு தூனன் நிசாபி, அது வந்து ஜக்காத் கடமையாகக்கூடிய ஒரு அளவு இல்லாமல் இருந்தாலும் சரி, அப்படி வாங்கினால் என்று சொன்னால் அங்கே போயிடணும். விலையை அந்த எப்படி நிர்ணயிக்கணும்? எந்த பணத்தை கொண்டு வாங்கினாரோ, எந்த நக்கதை கொண்டு நாணயத்தை கொண்டு தீனா திருகத்தை கொண்டு வாங்கினாரோ அல்லது இந்திய பணத்தை கொண்டு வாங்கினாரோ அந்த இந்திய வியாபாரி, அதை கொண்டு அந்த அவருடைய அந்த முதலீடுக்கு அவர் கணக்கு விலை நிர்ணயிப்பார் ஜக்காத்துடைய கொடுக்கக்கூடிய அந்த கடைசி அந்த மாதத்தில். ஃபஇனிஷ்தராஹு, அந்த பொருளை அந்த வியாபாரி வாங்கினால், பிகைரி நக்தீன், அதாவது அந்த ஊரினுடைய பணம் அல்லாததை கொண்டு வாங்கினால், அந்த நாணயம் அல்லாததை கொண்டு வாங்கினால், இப்போ என்ன வேற நாட்டினுடைய கரன்சியை வச்சு வாங்கிட்டார் ஒரு பொருளை, இப்போ அந்த பொருள் கடைசி வரை இருக்குது, எதை கொண்டு மதிப்பிடுவார் என்று சொன்னால் கவ்வமஹு, அந்த வியாபார பொருளுக்கு விலை நிர்ணயிப்பார். பினகதில் பலதி, அந்த ஊரினுடைய அந்த தொகையை கொண்டு அந்த நாணயத்தை கொண்டு அவர் விலை நிர்ணயம் செய்து கொள்வார். அதான் கரெக்டு. இப்போ இதா பலக, அந்த வாங்கிய அந்த தொகை அது எத்தினால், அந்த ஊரினுடைய நாணயம் எத்தினால், உயிருடைய பணம் ஊரினுடைய அந்த நாணயத்தினுடைய அந்த மதிப்பு எத்தினால், நிசாபன், நிசாபுடைய அளவுக்கு எவ்வளோ நிசாப் சொல்லப்பட்டது, தங்கம் வெள்ளியை கொண்டு தான் நிசாப் கணக்கிடுவோம். அந்த நிசாபை அடைந்து விட்டால் ஜக்காஹு, அந்த வியாபார பொருளிற்கு வியாபாரி ஜக்காத்து கொடுப்பார். இது ஒரு மசலா. அடுத்து ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள் என்ன, இல்லா நிசாபுடைய தொகை அளவுக்கு எத்தல்ல அந்த வியாபார பொருள் எப்படி கணக்கு, அதுக்கு ஜக்காத்துக்கு கடமையாகாது. ஃபலா ஜக்காத்த ஃபீஹி, அதில் ஜக்காத் என்பது இல்லை. ஃபீஹி முக்கத்தரில் வச்சுக்கணும். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் யஹூல அலைஹி ஹவுலுன் ஆஹரு, இன்னொரு ஆண்டு, அடுத்த ஆண்டு, இன்னொரு ஆண்டுனா அடுத்த ஆண்டு அவரின் மீது நிகழ்ந்தால், உண்டாகிவிட்டால், அடுத்த ஆண்டு துவங்கிவிட்டால், இப்போ என்ன செய்வார்? ஃபயுகவ்விமு சானியன், இரண்டாவது ஆண்டு எப்பொழுது கடைசி வருமோ அப்போ இரண்டாவது ஆண்டில் அந்த கடைசி மாதத்தில் விலை நிர்ணயம் செய்து அது ஜக்காத்தினுடைய அளவு எத்திவிட்டால் இப்போ ஜக்காத்து கொடுப்பார். வஹாக்கதா, இப்படித்தான் வியாபாரி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் தெளிவாக பேசுவார்கள். அடுத்து வலா இஷ்தரத்து கவுனுஹு நிசாபன் இல்லா ஃபி ஆஹிரில் ஹவுலி ஃபகத். இப்போ அடுத்து சருத்திடுறாங்க, அந்த வியாபார பொருள் கவுனுடைய லமீர் வியாபார பொருள் ஆகியிருப்பதை நிபந்தனை இடப்பட மாட்டாது. நிசாபினுடைய தொகை அளவிற்கு ஆகியிருக்க வேண்டும் என்று நிபந்தனை இடப்பட மாட்டாது. வருடத்தினுடைய கடைசியில் மட்டுமே தவிர நிபந்தனை இடப்பட மாட்டாது. வருடத்தினுடைய துவக்கத்தை தான் மற்ற இதெல்லாம் கணக்கிடணும். ஆனால் வியாபார பொருட்களில் அந்த கடைசி மாதம், அந்த வருஷத்தினுடைய அந்த கடைசி மாதம் எப்போது வருமோ அப்போ தான் அந்த வியாபார பொருளுக்குண்டான அந்த பொருளை கணக்கிட்டு எந்த தொகைக்கு வருடத்தினுடைய ஆரம்பத்தில் எந்த பணத்தை வைத்து வாங்கினாரோ, எவ்வளோ தொகைக்கு வாங்கினாரோ அதை கணக்கிட்டு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று ஆசிரியர்கள் பேசுகிறார்கள். இப்போ அடுத்து பேசுகிறாங்க, வலவு பாஅ அரத திஜாரத்தி ஃபில் ஹவுலி பிஅரதி திஜாரத்தின் லம் யன்கத்திஉல் ஹவுலு. இப்போ ஒரு மசலா பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, ஆசிரியர் அவர்கள், ஒருவர் ஒரு வியாபார பொருளை ஒரு வியாபாரி விற்றார். ஃபில் ஹவுலி, அதே அந்த ஜக்காத் கடமையாகக்கூடிய அந்த வருடத்திலேயே, அந்த வருடத்திற்கு இடையில்னு அர்த்தம். வருடத்திலேனா என்ன, அந்த வருடத்தினுடைய இடையிலேயே ஒரு பொருளை விற்றார். பிஅர்தி திஜாரத்தின், வியாபார வேறொரு வியாபார பொருளுக்கு பகரமாக விற்றார். பணம் வாங்கலை, வியாபார பொருளையே கொடுத்து வியாபார பொருளை விற்றார். பண்டமாட்டுதல்னு சொல்கிறோம் இல்லையா? லம் யன்கதிஇல் ஹவுலு, இப்போ அந்த வருடம் என்பது முறிந்து விடாது. ஏன் அப்படின்னா பண்டமாட்டுதல் செஞ்சார், முதல்ல எந்த பொருளை வச்சிருந்தாரோ அந்த பொருளுக்கு பகரமாக அதே தொகை, அதே வேறொரு வஸ்துவை அந்த வஸ்துவுக்கு பகரமாக வாங்கினார். அதனால் முத வஸ்துவுக்கு எப்படி ஜக்காத்து இருந்தால் எப்படி மதிப்பிடுபடுவோம், ஜக்காத்தை மதிப்பிடுவோமோ அதை பகரமாக வாங்கிய அந்த வஸ்துவுக்கும் அந்த வஸ்துவினுடைய ஜக்காத்தினுடைய கணக்கு என்னன்னா, முதல்ல இருந்த அந்த வஸ்துவினுடைய அந்த வியாபார சரக்கினுடைய கணக்கு தான் கடைசியில் இரண்டாவது வாங்கின அந்த வியாபார பொருளுக்கும் அப்படியே அந்த முதலுடைய அந்த வியாபார பொருளினுடைய அந்த கணக்கே தொடரும். அந்த மாதமே அந்த வருடத்தினுடைய கணக்காக நாம் ஆக்கி கொள்ள வேண்டும். அது முறியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, மணி சேஞ்சருடைய விஷயத்தில் என்ன, இதை தான் சொல்கிறாங்க. இல்லை நம்ம சொல்லிட்டோம் முதல்ல. இப்போ மணி சேஞ்சர் இருக்கிறாங்க. வலவு பாஅ ஸைரஃபிய்ய நுகூத பஅதஹா பிபஅதின் லித்திஜாரத்தி இன்கதஅ. மணி சேஞ்சர் வீட்டு விஷயத்தில் இது சாத்தியமாகாது. இப்போ வந்து இவர்கிட்ட இந்திய பணம் இருக்குது. ஒரு துபாயிலிருந்து நம்ம ஊருக்கு வந்திருந்தார், நம்ம இந்தியாவுக்கு வந்திருந்தார். அவரிடத்துல திரகம் இருந்துச்சு. இப்போ 1,00,000 5000 திரகத்தை 1,00,000 ரூபா இந்திய மதிப்பினுடைய நாணயத்தை கொண்டு, இந்திய மதிப்பினுடைய ரூபாயத்தை கொண்டு வாங்கினார். இப்போ இதில் ஜக்காத்து கடமையா? ஜக்காத்து கடமை இல்லை. அதான் சொல்ல வர்றாங்க. மணி சேஞ்சருடைய விஷயத்தில் பேசுகிறாங்க. உலவு பாஅ ஸைரஃபிய்யு அந்நுகூத. இஸ்லாம் அதை இப்படித்தான் சொல்லுது அந்த சட்டத்தை. ஒரு சைரஃபியு மணி சேஞ்சர், பணம் பரிவர்த்தனம் செய்யக்கூடிய அந்த மணி சேஞ்சர் இருக்கிறார் அல்லவா, அவர் கொடுக்குதல் வாங்குதல் செய்தார். அந்நுகூத என்ன செய்கிறார், விற்றார்.
அந்த நாட்டினுடைய கரன்சிகளை விற்றார், கரன்சிகளை விற்றார். பாவஹா அந்த கரன்சிகளில் சில கரன்சியை, கொஞ்சம் 1 கோடி ரூபாய் இருந்துச்சு, 1 லட்சம் ரூபாய்க்கு 5000 திரகம் துபை நாணயத்தை வாங்கினார். அப்போ அதில் இந்திய மதிப்பில் உள்ள அந்த பணத்தில் சிலதை கொண்டு பிபாதின் லித்திஜாரத்தி வியாபார நோக்கத்திற்காக வேண்டி வேறொரு நாட்டினுடைய கரன்சியை பணத்தை வாங்கினார். இதுக்கு நக்து தான் சொல்லுவாங்க. அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நக்துல பணத்தொகைகளில் பணங்களில் அந்த நாட்டினுடைய பணங்களில் நக்கதுகளில் வச்சு என்ன செஞ்சார், கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வச்சு வேறொரு நாட்டினுடைய பணத்தை வாங்கினார், விற்றார், வியாபார நோக்கத்திற்காக வேண்டி விற்றார், வாங்கினார், வரவு அதாவது வாங்கினார் கொடுத்தார் அப்படிங்கிற அர்த்தம் பாக்கு. இப்போ அதில் வியாபாரம் செய்தார் என்று சொன்னால் இன் கதஅ, இப்போ ஜக்காத்தினுடைய அந்த ஆண்டினுடைய அந்த கணக்கு முறிந்து விடும். அவர் என்ன செய்வார், எப்போ வாங்கினாரோ அதில் ஒரு வருஷம் இருந்தால் அல்லது அவருடைய பண வியாபாரம் செய்ததில் லாபத்து பணத்தை அவர் வச்சிருப்பார், அதை கணக்கிட்டு அவர் ஜக்காத்து கொடுக்கணும். சைரஃபியும் என்று நாம் அமைத்து கொள்ள வேண்டும். சைரஃபியுடைய விஷயத்தில் இப்படி ஒரு ஹீலா இருக்குது சார், இப்படி ஒரு சட்டம் இருக்குது. ஒலவு பா ஃபில் ஹவுலி, இப்போ அதே வருடத்திலே அவர் கொடுக்கல் வாங்கல் செய்தார், ஒரு வியாபார பொருளை என்ன செஞ்சார், வாங்கினார். ஏன்னா ஒரு வருடத்தில் அந்த வியாபாரி வாங்கினால் பினக்தின், ஒரு அவரிடத்தில் உள்ள ஒரு தொகைக்கு அந்த நாட்டினுடைய ஒரு தொகை, அந்த நாட்டில் என்ன பணம் இருக்குதோ அந்த ஒரு தொகைக்கு பகரமாக ஒரு பெஹின் இன்னும் லாபமான அந்த பணத்தை கொண்டு என்ன செஞ்சார், ஒரு பொருளை என்ன செஞ்சார், விற்றார். ஏன்னா ஒரு பொருளை என்ன செஞ்சார், விற்றார். அப்போ அந்த அவரிடத்தில் ஏற்கனவே ஒரு தொகை இருக்குது, ஏற்கனவே அவர் வியாபாரம் செஞ்சிருப்பார் மற்ற வஸ்துக்களில். அந்த வியாபார வஸ்துக்கள் வியாபாரம் செஞ்ச வஸ்துவில் லாபமும் இருக்குது அவரிடத்துல. இப்போ லாபத்தை கொண்டும் அவரிடத்துல தொகையை கொண்டும் ஒரு வஸ்துவை வாங்கினார் என்று சொன்னால், வ அம்சகஹு, அந்த வஸ்துவை, ஹூடைய லமீர், எந்த வஸ்துவை அவர் வாங்கினாரோ அல்லது விற்றாரோ, ஏன்னா அவரிடத்துல அந்த தொகை கொண்டு விற்றாரோ, ஹூடைய லமீர் அந்த எந்த வஸ்துவை விற்றாரோ அந்த வஸ்துவை அவர் தடுத்து வைத்திருக்கிறார். இலா ஆகிரில் ஹவுலி, ஏன்னா அந்த வஸ்துவினுடைய அந்த எந்த வஸ்துவை விற்றாரோ அதனுடைய பணத்தை தடுத்து வைத்திருக்கிறார். ஏன்னா லாபமான அந்த அவருடைய தொகையை கொண்டும் அவர் ஏற்கனவே சம்பாதித்த அந்த லாபமான பணத்தை கொண்டும் ஒரு வஸ்துவை அவர் விற்றார் என்று சொன்னால் அந்த பணத்தை தடுத்து வைத்திருக்கிறார். இலா ஆஹிரில் ஹவுலி, அந்த வருடத்தினுடைய கடைசி வரை தடுத்து வைத்திருந்தால் இப்போ என்ன செய்கிறது? இப்போ ஏற்கனவே உள்ள அந்த தொகை, அசல் தொகை இருக்கு இல்லையா, அதை கணக்கிட்டு ஜக்காத்து கொடுக்கணும். அவருக்கு லாபமாக எப்பொழுது அந்த வஸ்துவை இன்னொரு வஸ்துவை விற்று லாபமாக வச்சுருந்தாரோ அந்த வஸ்துவினுடைய லாபம் எப்போ கிடச்சிச்சோ அப்போ இருந்து ஜக்காத்தினுடைய கணக்கல்ல. அந்த வஸ்துவினுடைய லாபம் பல்கி பெருகி அந்த வஸ்து வாங்கும்போது 200 திரகம் அப்படின்னா அது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தார். ஆனால் ஒரு 6 மாதத்துக்கு பிறகு அந்த வஸ்துவினுடைய லாபம் 300 திரகமாயிடுச்சு. இப்போ எப்போ வாங்கினாரோ 200 திரகத்திற்கு அதுவும் அதற்கும் அந்த ஒரு மாதத்தில் ஜக்காத்து கொடுக்கணும். 100 திரகத்திற்கு எப்பொழுது அவர் அது 100 திரகம் எப்பொழுது அதில் அந்த பொருளினுடைய விலை கூடியதோ அந்த விற்கும் பொழுதோ அப்போ அந்த நேரத்தில் அந்த 100 திரகம் கிடைத்ததிலிருந்து அதற்கும் என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஜக்கல் அசல, ஜக்காத்திற்கு அசலான அந்த முதலீட்டிற்கும் பணத்திற்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டும். பி ஹவுலிஹி, அதனுடைய ஹவுலை கொண்டு, அந்த அசலினுடைய ஹவுலை கொண்டு. ஒரு ரிபஹ, இன்னும் லாபத்திற்கும் அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். பி ஹவுலிஹி, அந்த லாபத்தினுடைய அந்த வருடத்தை கொண்டு அவர் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஜக்காத் கொடுப்பார் அந்த வியாபாரி. சரி, அப்படி சொல்லிட்டு ஒரு ஜுசி மசாலா சொல்கிறாங்க. அவ்வலு ஹவுலி ரிபிஹி, இப்போ ஒரு பொருளை விற்றார் இதற்கு பகரமாக, நான் ஒரு தொகைக்கு பகரமாக ஒரு தொகையை விற்றார், அது மாதிரி லாபத்திற்கு. அது மாதிரி அவ்வளவு ஹவுலி ரிபிஹி, அந்த அந்த பொருளினுடைய லாபத்தினுடைய அந்த ஆண்டினுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னா மின் ஹைனி நுதூதிஹி, அந்த வஸ்து, அந்த லாபமான அந்த வஸ்து நாணயம் பணமாக, ரொக்க பணமாக மாறக்கூடிய அந்த நேரத்திலிருந்து அதனுடைய ஆண்டினுடைய துவக்கம் அமையும். லா மின் ஹைனி லுஹூரிஹி, ஹீயுடைய லமீர் ரிபிஹ், அந்த ரிபிஹு எப்பொழுது வெளிப்பட்டதோ அந்த நேரத்திலிருந்து அல்ல என்பதை ஆசிரியர் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். ஆக எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன் வழி நடக்க அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நல்ல பாக்கியத்தை, தௌஃபீக்கை, நல்லருளை வாலிப்பானாக. தொடர்ந்து இச்சேவையை செய்யக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்து லில்லாஹி.